ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தடி சுத்தமுத்போத்திய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிர சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கோதாதசே நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவையர் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வெங்கடவர்க்கு என்னை விதி என்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அன்றி உலகம் அளந்தாயடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றார் திரள் போற்றி கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலாய் எரித்தாய் கழல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்று சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இங்கு யாம் வந்தோம் இறைந்தேலோர் எம்பாவாய். உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொள்ளைவன் குற்றமெல்லாம் பதித்த என் புன் கவிபா இனம் பூண்ட பாவுதொல் சீர் எதித்தலை நாதன் இராமானுஜன் தன் இணை திருவடி இணை அடியே. இங்கு அன்றிவுலகம் பாசுரம் நம்முடைய ஸ்ரீபெரும்புதூருக்கு மங்களாசாசனம் பண்ணும்படியாய் அமைந்திருக்கின்ற பாசுரம். அதனால் இந்த ராமானுஜன் நூற்றந்தாதியிலே இருக்கக்கூடிய உதிப்பன உத்தமர் சிந்தையுள் என்கின்ற இந்த சூர்ணிகையிலேயே ராமானுஜர் என்கின்றவர் எதிகளுக்கெல்லாம் அரசனாய் வந்து எதிகளுக்கெல்லாம் முன்னர் நின்று நடத்தக்கூடிய தலைவனாய் வந்து அவருடைய திருவடிகளை இங்கே பதித்தமையினால் அந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு. அன்று என்றால் கடல் அளவு ஆய திசை எட்டினுள் கலி இருளே மிடைதரு காலத்து இராமானுசன் மிக்க நான்மறையின் சுடரொளியால் இவ்விருளை துரத்திலேனேல் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவார் இல்லை உற்று உணர்ந்தே. கலி கோலாகலமாக இருந்த காலத்திலே அன்று என்று என்றோ இருக்கின்ற காலம் என்று சொல்லாமல் கலி என்று நம்மை சூழ்ந்து கொண்டு நாம் எல்லோரும் இந்த சம்பிரதாயம் பகவான் என்பவற்றையெல்லாம் விட்டு அலைந்து கொண்டிருந்தோமோ அன்று தன்னுடைய திருவடிகளை வைத்தார், இந்த பூமியிலே வைத்தார். அளந்தாய் உலகம் அளந்தாய் போற்றி என்று இந்த உலகத்தை காத்து ஆக்கி அடிமை நிலைப்பித்தனை என்கின்றபடி தனதாக்கி கொண்ட இந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு. சுடரொளியால் இவ்வருளை துறந்தில நேல் உயிரை உடையவன் நாராயணன். நம் உயிர்களுக்கெல்லாம் உயிராய் இருப்பவன் நாராயணன் அவனுடைய திருவடியை நாம் பற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நம்முள் புதைத்து வைத்தார், புகுத்தி வைத்தார். அவர் இந்த தரணியிலே வந்து அவதரித்து தன் பொன்னடியை சாற்றிய பிற்பாடு கலியும் கெடும் கண்டுகொன்மென் என்று பாசுரத்துக்கேற்ப இருந்தது. சென்று அங்கு தென்னிலங்கை செற்றாய் போற்றி என்றால் இலங்கை என்பது இந்த சம்சாரம். அதற்கு அரசனானவன் இராவணன். அக்ஞான தசை கும்பகர்ணனை போல, தேவதாந்திர பஜனம் பண்ணுகிற தசை இராவணனை போல என்று வார்த்தமாலையில் சொல்லியிருக்கிறது. தேவதாந்த சரத்தையை அழித்து தன் ஈண்டிய சீர் அருள் புரந்து எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள் சுரந்தான் எம் இராமானுசன் முக்கிய புண்ணியனே. எப்பேற்பட்டவன் தெரியுமா அவன்? தான் கற்றுக்கொண்டவற்றை தெரிந்து கொண்டவற்றை மண்ணுலகர்களுக்கெல்லாம் அரங்கனுடைய சொல்லி அரங்கனுடைய கிருபைக்கு பாத்திரமாக்கினான். எல்லோரும் வாருங்கோள் வாருங்கோள் என்று அவன் நமக்காக அவரிடத்திலே சரணாகதியும் செய்த மிக்க புண்ணியன் அவரல்லவா நமக்கு சுவாமி. ஒருவர் மற்றவர்கள் கேட்காமலேயே உதவி செய்தால் அப்பொழுது அந்த உதவியானது அதுவும் தேவைப்படும் நேரத்திலே நாம் எதிர்பார்க்காமல் நாம் கேட்காமல் ஒருவர் நமக்கு உதவி செய்கிறார் என்றால் அந்த உதவியானது எப்பேற்பட்ட உதவியாக இருக்க முடியும். அதுபோல நம் ராமானுஜர் மிகவும் சிரமப்பட்டு ரகசிய கிரந்தங்களையும் ரகசிய அர்த்தங்களையும் நமக்கு எளிமையாக்கி கொடுத்திருக்கிறார். பொன்ற சகடம் அடை உதைத்தாய் புகழ் போற்றி. மனம் என்பது தேனம் மனக என்று சகடம் போலே உழன்று கொண்டிருக்கின்றது. கல் இது சுழன்று கொண்டிருக்கும் காமக்ரோதாதிகளுக்கு அடிமையான இந்த மனம். இந்த இரு வல்வினைகளை அழித்த இராமானுஜன் திருவடிக்கு நாம் பல்லாண்டு பாட வேண்டும். இப்போ கள்ளம் என்றால் உள்ளத்தில் உண்டான அஜ்ஞானான்யதா ஞானம், அஜ்ஞானம் அந்யதா ஞானம், விபரீத ஞானம், ஞானம் அஜ்ஞானம் அந்யதா ஞானம் விபரீத ஞானம். பெருமாளை பெருமாளாக இப்போ அந்யதா ஞானம் விபரீத ஞானம்னாக்கா ஒன்றை வேறொன்றாக நினைத்து கொள்வது, ஒன்றை இல்லவே இல்லை என்று வேற சம்பந்தமே இல்லாத பொருளாக எடுத்துக்கொள்வது. பெருமாள் நமக்கு ரட்சகனாய் இருக்கின்ற போதிலும் அவனுக்கு மோட்சம் தரும் வல்லமையும் நம்மை ரட்சித்து நமக்கு ஐஸ்வர்யம் அவனால் கிடைக்கும் என்ற எண்ணத்தையும் விடுத்து இவனால் இது இயலாது, இவன் இதற்கு மட்டுமே அதிகாரி என்று நினைத்து கொண்டிருக்கிறது. இப்படி பல பல தன்மைகளை உடையதுதான் இந்த ஞானம் இந்த அஜ்ஞானம், அந்யதா ஞானம், விபரீத ஞானம். அது ஸ்ரீபாஷ்யத்திலே சொல்லும் பொழுது இந்த ஜீவாத்மாவானவற்றுக்கு இந்த அஜ்ஞானம், அந்யதா ஞானம், விபரீத ஞானம் என்பதெல்லாம் தோஷம். தோஷம் என்றால் குறை. இந்த குறையாக காணப்படுகிறது. இந்த குறைகள் எதனால் ஏற்படுகிறது என்றால் இந்த பிரகிருதியினுடைய சம்பந்தத்தினாலேயே இந்த குறைகள் இந்த ஜீவாத்மாவிடத்தில் வந்து ஒட்டிக்கொள்கிறது. ஒன்றை மற்றொன்றாக நினைப்பது, இது ஒன்றைக்கு அந்த தன்மையே இல்லை, இது இவரிடத்தில் கேட்டால் ஆகாது, வேறு ஒருவிடத்தில் இடத்தில் கேட்டால்தான் ஆகும் என்கின்ற எண்ணத்தை பிறப்பிக்கிறது. இந்த தேகம் ஆத்மா என்கின்ற எண்ணம் கொண்டவர்கள், இந்த தேகமும் ஆத்மாவும் ஒன்று, இந்த தேகத்துக்கு தான் போஷணம் பண்ணணும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள், இப்படி பல பல விதமாக தோஷங்களை எல்லாம் வாசனையோடு துடைத்து கருத்தில் புகுந்து உள்ளில் கள்ளம் சுழற்றி கருது அறிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்கு ஆக்கிய பின் என் நெஞ்சில் பொருத்தப்படாத என் ராமானுஷா மற்ற ஓர் பொய்பொருளே என்று இந்த அஜ்ஞானம், அந்யதா ஞானம், விபரீத ஞானம் இவைகளையெல்லாம் அழித்த திருவடிகள், அந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு. இந்த சேதனர்களுக்கு இம்மாதிரியான அஜ்ஞானம் மேல் படிந்திருக்கிறது, நம்மேல் படிந்திருக்கிறது. ஒரு நெருப்பு இருக்கிறது, கனல். அந்த கனல் எரிந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதன் மேல் பூ போல், அந்த கனல் மேல் பூ போல் பூத்திருக்கும். அதை ஊதி விட்டோமே ஆனால் கனல் நன்றாக திருப்பியும் ஒளிவிட்டு எரியும். அதுபோலதான் இந்த தோஷங்கள் எல்லாம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கின்ற ஞானத்தின் மேல் பூத்திருக்கின்ற சாம்பல் போலே, அந்த சாம்பலை ஊதி ஊதி எடுத்தோமே ஆனால் உள்ளுக்குள்ளே எரிந்து கொண்டிருக்கின்ற கனல் நமக்கு தெரியும். அதை யார் செய்தார் என்றால் இராமானுஜன் தன்னுடைய இன்னருளால் செய்தார். நம்மிடத்தே இந்த சேத்தனர்கள் எல்லாரும் இப்படி உழன்று கொண்டிருக்கின்றாரே, இந்த கள்ளச்சகடம் போலே சுற்றி கொண்டே இருக்கின்றாரே, இந்த மனது அது சுற்றி கொண்டே இருக்கின்றது. அதை அந்த குறையை தீர்த்தார். கன்று குணிலாய் எரித்தாய் கழல் போற்றி, கன்று குணிலாய் எரித்தாய் கழல் போற்றி. வத்சாரணை இட்டு வித்தாசுரனை கொன்றார் போல சங்கர பாஸ்கர யாதவர்களை தங்களுக்குள் விஷயபேதத்தால் வாதம் இழந்து ஒருவர் ஒருவர்கள் அழித்து கொள்ள செய்த வீரக்கழலுக்கு பல்லாண்டு. உத்ருஷ்டியான மதங்கள் பல உண்டாயிருக்க வாதத்தினாலே அவர்களை வென்ற இராமானுஜனே குன்று குடையாய் எடுத்தாய் போற்றி. சதைரியேன ஹிமவானிவ என்பது போல கொள்கையில் உறுதியாக இருந்த கூரத்தாழ்வானை போல சிவாத்பரம் நாஸ்தி என்று கிருமிகண்ட சோழனுக்கு எழுதி அவனுடைய கையிலே கொடுத்துவிட்டு தன்னுடைய கண்களை நேத்திரத்தையும் பறித்து கொடுத்துவிட்டு வந்த நம் கூரத்தாழ்வானும் பெரிய நம்பிகளும் அவர்கள் இருவருமா போலே இந்த நேத்திரம் எனக்கு வேண்டாம், உடையவர் திருவடியை விடுத்து நாரணனை விடுத்து நாங்கள் வேறொருவரையும் ஆசிரயிக்க மாட்டோம் என்று எழுதி கொடுத்துவிட்டு அங்கிருந்து வந்து தன்னுடைய உறுதியான திடமான நம்பிக்கையை காட்டுகிறார். தான் கொண்ட கொள்கை ராமானுஜர் திருவடியையே ஆசிரியிப்பதையே தன்னுடைய கொள்கையாக கொண்டிருக்கின்ற கூரத்தாழ்வான் அப்படி தான் கொண்டிருக்கின்ற கொள்கையாக கொண்டிருக்கின்றவற்றுக்கு விரோதம் வந்த பொழுதும் எதிரிகள் சூழ்ந்த போதும் துளியும் அஞ்சாமல் அந்த கொள்கையை பற்றுடனே பிடித்து கொண்டார். அப்படிப்பட்ட குணத்திற்கு பல்லாண்டு. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. வேதரசார திருதண்டக என்னும்படி விரோதிகளை வெற்றி கொண்டு கையிலுள்ள வேல் போலதான அந்த திருதண்டத்தை கூறி, அது எப்படி என்றால் பாஷண்ட சண்ட கிரிகண்ட வஜ்ரதண்ட பிரச்சன்ன பௌத்த மகராலய மந்ததண்ட வஜ்ராயுதம் போலேதே ஆனதாம் இந்த ராமானுஜருடைய திரிதண்டம். பாஷண்டர் சண்டர்கள் என்பவர்கள் மாமலைகள் போலே குமிந்து கிடக்க அந்த மலையை தகர்த்தெறியக்கூடிய வஜ்ரம் ஆயுதம் போலதாய் இருக்கிறது இந்த தண்டம். பிரச்சன்ன பௌத்தர்கள் அவர்களுக்கு இந்த கடலை மத்தகனம் செய்தது போல மந்த தண்ட. வேதாந்தம் என்கின்ற சாகரத்தில் சுகதர்சனமாய் தீபதண்ட அந்த வேதாந்த சாரத்தை நமக்கு தீபம் என்கின்ற அந்த தீபதண்டத்தை தீவட்டி என்று சொல்வார்கள். அதை அந்த கையிலே இருக்கக்கூடிய நெருப்பை பிடித்து கொண்டிருக்கின்ற பந்து, நெருப்பு பந்து பிடித்திருக்கக்கூடிய தண்டம் போல இந்த வேதாந்த சாரத்தை நமக்கு ஒளியிலே காட்டினார். அந்த திருதண்டம் என்கின்ற ஒளியினாலே நமக்கு பிரகாசம் படும்படி அந்த இருள்மண்டி கிடந்த வேதாந்த சாரத்திற்கு வெளிச்சத்தை போட்டு காட்டினார். ராமானுஜஸ்ய விலசந்தி முனே திருதண்டாகா. யார் இவையெல்லாம் செய்தவர் யார் என்றான் ராமானுஜ முனிகி என்கின்ற நம் எம்பெருமானார். அவர் இல்லை, அவர் கையிலே வைத்திருக்க கூடியதான திருதண்டமே அதை இவை அத்தனையையும் செய்துவிட்டது. அதுதான் வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்று அந்த திருதண்டத்துக்கு பல்லாண்டு என்று என்று இப்படி பல தடவை பல்லாண்டு பாட வேண்டும். என்று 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 பல்லாண்டு பாட வேண்டும். பார்த்தான் அருசமய பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினிடை தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்யதாய் இணையோடு ஆர்த்தான் இவை என் ராமானுஜன் செய்யும் அற்புதமே. அவர் செய்கின்ற அற்புதங்கள் இவை இவை என்று அருசமயங்களை அறுத்தான். அவர்களோடு வாதப்போர் புரிந்து வென்று திருத்தி அரங்கனுடைய திருப்பணிக்கு எடுத்துக்கொண்டான். அதுதான் சேவகம். சேவகம் என்றால் பணி செய்து கிடப்பது. நாம் யாருக்கு சேவகம் பண்ண வேண்டும்? பெருமாளுக்கு சேவகம் பண்ண வேண்டும். ஏற்றி பறை கொள்வான் புகழ்ந்து புருஷார்த்தம் பெற்று தருவான். அதுதான சரணாகதி கத்தியமும் ஸ்ரீ வைகுண்ட கத்தியமும் ஸ்ரீ ranga கத்தியமுமாய் அனைவருக்குமாக சேர்த்து பிரபத்தி பண்ணி அதிலே மகிழ்ந்த பிராட்டி உமக்கும் உம்முடைய சம்பந்தத்தினால் திருமுடி சம்பந்தத்தினால் முன்னுள்ளோர்களுக்கும் திருவடி சம்பந்தத்தினால் பின்னுள்ளோர்களுக்கும் உம்மை நினைத்து உம் திருவடியை பற்றினவர்கள் அனைவருக்கும் பெரிய வீடாம் மோக்ஷம் தந்தோம் என்றார். ஏற்றி பறை கொள்வான். அந்த புருஷார்த்தம் என்கின்றதை புகழ்ந்து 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 பெற்றுத்தந்த எனம் இராமானுஜன். இன்று யாம் வந்தோம் இறங்கு நீ நிலத்தே பொற்கற்பகம் எம் ராமானுஜ முனி அவதரித்த இன்று. இவரே இது பெருமாளையே கற்பக விருட்சம் என்று சொல்வோம். ஆனால் இந்த ஸ்ரீபெரும்புதூர் என்னும் கஷேத்திரத்திலே யாருக்கு பிராதான்யம் என்றால் இராமானுஜர் மாமுனிக்கு பிராதான்யம். யாம் பேரொன்றும் மற்றில்லை நெஞ்சரணன்றி என்கின்றார் போலே ஆரென்று இல்லை மற்ற சரணன்றி என்று இப்பொருளை தேரும் அவராகிய நாங்கள் எங்களுக்கு மிகவும் போக்கியமான வஸ்துவாய் இருக்கக்கூடியது உன் சரணம். அந்த சரணங்களை நாங்கள் இதனால் பேறு வேறு இல்லை. எங்களுக்கு என்ன வேண்டும்? எங்களுக்கு ஐஸ்வர்யம் எல்லாமும் நீயே. இந்த உலகில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் உன்னுடைய திருவடியில் அண்டி இருக்கும் பொழுது கிடைக்கிறது. வந்தோம். இதையெல்லாம் உணர்ந்து அந்த இராமானுச முனிவராலே திருத்தி பணி கொள்ளப்பட்டு அடியார்க்கமுதம் இராமானுசன் என்னையால் வந்து பிறந்தது என்கின்றபடியே உன் வரவை அசத்கல்பமாக்க வந்து கிருபை செய்தருள வேண்டும். இறங்கு என்றால் கிருபை செய்தருள வேண்டும். ராமானுஜாரிய கருணைவ துமத்தஸ்திதே, உன்னுடைய கருணை மத்தஸ்திதே. என்னை போல் பிழை செய்வார்களுக்கு இவ்வுலகில் உண்டோ? உன்னை போல் பொறுக்க வல்லாரும் உண்டோ? என்ன போல குறை செய்கிறவர்கள் வேறு யாருமே கிடையாது. ஆனா அந்த குறைகளை எல்லாம் பொறுத்தருகின்றவன் நீ. அனைத்துலகும் வாழ பிறந்த இராமானுஜ மாமுனிவா என்று அவருடைய கிருபையை வேண்டி போற்றி பாடுகின்றதான பாசுரம். மேலே 25வது பாசுரம் பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.